கிறிஸ்துவினுடைய அன்புக்கு என்ன இருக்கா? ஒரு அகலம், ஒரு நீளம், ஒரு ஆழம், ஒரு உயரம். நான் பிரசங்கிச்சதெல்லாம் சிலுவையை பார், சிலுவையை பார், அவருடைய அன்பை பார். தன்னுடைய உள்ள கையை விரித்து இனி என்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்று சொல்லி தன்னையே அவர் ஒப்பு கொடுத்து விட்டார். ஆனா நேற்று சாயங்காலம் ஜெபிக்கும் போதுதான் இதனுடைய அர்த்தத்தை கர்த்தர் எனக்கு புரிய பண்ணினார். இதனுடைய அளவை விளங்க பண்ணினார். இந்த அகலத்தை பார்த்து அழுத, நீளத்தை பார்த்து அழுத, ஆழத்தை பார்த்து அழுத, உயரத்தை பார்த்து நான் அழுத. நான் சொன்ன, ஆண்டவரே, இவ்வளவு பெரிய ஒரு ரகசியம் இதுல இருக்கிறதா? இப்பொழுது அகலத்தை பார்க்கலாமா? பார்க்கலாமா வேண்டாமா? அவருடைய அன்பின் அகலத்தை காட்டுட்டா? வாசிக்கலாம். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம். தமக்கு முன்பாக நாம் அந்த பரிசுத்தமான அன்பிலே பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. இங்க நிக்கிறோம் ஐயா. இங்கிருந்து 2000 வருஷம் இயேசு, அதுக்கப்புறம் 7000 வருஷம் ஒருவேளை உலகம் வச்சுக்கலாம். ஒரு 9000 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய அன்பு எனக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அன்பு எனக்காய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய மகிமை எனக்காய் காணப்பட்டிருக்கிறது. எனக்கு தேவன் காட்டின, கிறிஸ்து காட்டின அன்பினுடைய அகலம் 9000 வருஷங்களை விட மகா பெரியது.